அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து Door Putty பார்க்குறத பற்றி ஒரு சின்ன வீடியோ. நம்ம வந்து வாலுக்கெல்லாம் பட்டி பார்த்துருப்போம், இதேமாதிரி அந்த வீடியோலாம் போட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம டோரு, ஜன்னல் டோரு, இந்த உட்டு சம்மந்தமான எல்லாத்துக்கும் வந்து பட்டி பார்க்குறத பற்றி ஒரு ஆயில் பட்டி மிக்ஸ் பண்ணுறதை பற்றி ஒரு சின்ன வீடியோ. இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம சாக் பவுடர் தான் வேணும். இதுக்கு இதுக்கு தேவையான முக்கியமான பொருள் சாக் பவுட்ரு. இப்போ அது என்ன பண்ணுறோம், சாக் பவுட்ரு ப்ளஸ் வந்து வாட்டரை மிக்ஸ் பண்ணி அதில் வந்து ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இதில் தேவையானது என்னென்னா சாக் பவுட்ரு, தண்ணி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனாமல் பெயிண்ட்டு. இது மூணு இருந்தால் போதும், நம்ம ஆயில் பட்டி மிக்ஸ் மிக்ஸ் பண்ணுறது ஈஸி. இது எப்படி வரும்னா பவுடராக தான் வரும். இது ஃபுல்லாகவே பவுடராக தான் வரும். இது நம்ம எப்படி நம்ம வாட்டர் பட்டி வந்து நம்ம எப்படி மிக்ஸ் பண்ணுமோ அதேமாதிரி வந்து நம்ம ஆயில் பட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எது எதுக்கு பார்க்கணுன்னா டோரு, விண்டோ, இந்த ஜன்னல் சம்மந்தமான ம உட்டு சம்மந்தமான எல்லா இடத்துக்கும் வந்து இந்த ஆயில் பட்டி பார்க்கலாம். அதுக்காக தான் இந்த வீடியோ. இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து தண்ணியில் கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பட்டி பட்டி லெவல் நம்ம எந்த அளவுக்கு நம்ம பட்டி நம்ம டைட்டாக வச்சு பார்ப்போமோ நம்ம அந்த அளவுக்கு வந்து அதை நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆட் பண்ண போகிறோம். இது மறுபடியும் என்னென்னா, இது வந்து தண்ணியில் வந்து நம்ம ரொம்பவும் தின் பண்ணிடக்கூடாது, ஃபுல்லாகவே தின்னாக வச்சிடக்கூடாது. நம்ம பட்டி நார்மலான பட்டி நம்ம எப்படி மிக்ஸ் பண்ணுவோமோ தகுடால் எடுத்து பார்க்குற மாதிரி அந்த அளவுக்கு நம்ம தேவையான அளவுக்கு டைட் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா அப்போ தான் உங்களுக்கு பட்டி நல்லாயிருக்கும். இதை நீங்கள் ரொம்ப தின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பட்டி வச்சு இழுக்க முடியாது, அது ரொம்ப சிரமமாக இருக்கும். இதுதான். இதை எவ்வளோ எனாமல் எடுத்து நம்ம ஒரு ரெண்டு லிட்டரு ரெண்டு கிலோ அளவுக்கு நம்ம சாக்கு போட்டு எடுத்தாச்சு. அந்த ரெண்டு கிலோ சாக்கு போட்டு எடுத்து இந்த அளவுக்கு நம்ம டைட்டாக அதில் Mixing வந்து ரொம்ப மிக் முக்கியமான வேலை. அந்த Mixing என்ன பண்ணுறோன்னா நம்ம ஃபுல்லாகவே அதை நல்லா பேஸ்ட் ஆக்கணும். குழ குழ குழன்னு பேஸ்ட் ஆக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம எனாமல் எடுக்கிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா எனாமல், இதுதான் இந்த எனாமலை. நம்ம எனாமல் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒயிட் எடுத்துக்கிறோம். ஒயிட் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா பெயிண்டே போடலாம் கூட பட்டி பார்க்கும்போது ஒயிட்டு ஒயிட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். அதுக்காக நம்ம எப்போ பட்டி மிக்ஸ் பண்ணாலும் நம்ம வந்து ஒயிட் பெயிண்ட்டு தான் எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். இதை ஃபுல்லாகவே ஊற்றி நமக்கு இதை பார்த்திங்கன்னா ரெண்டு லிட்டர் அளவுக்கு வந்து நம்ம இது ரெண்டு கிலோ சாக் பவுடர் எடுத்துருக்குறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் லிட்டர் அளவுக்கு நம்ம பெயிண்ட் பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குது. அது அந்த லெவலில் அது நம்ம பட்டி நம்ம எந்த அளவுக்கு பார்க்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம டைட் பண்ணி வச்சுக்கணும். ரொம்ப தின் பண்ணிடக்கூடாது. ஞாபகமாக எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு டைட் பண்ணிங்க. அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா பெயிண்டிங் ஆர்ட் டிசைன் மட்டும் தான் போடுவோம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதேமாதிரி வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா தான் புரியும். நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன வீடியோ போடுறோம், நம்ம ப்ரொசீஜர் என்னென்ன பண்ணுறோன்ற விஷயமே புரியாது. நீங்கள் நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எண்டு தள்ளி விட்டிங்கன்னா நம்ம பட்டி எப்படி மிக்ஸ் பண்ணுறோம், என்னென்ன விஷயம் பண்ணுறோன்ற விஷயமே உங்களுக்கு புரியாது. அதுக்காக தான் இந்த வீடியோ.
இது எனாமல் நம்ம தேவையான அளவுக்கு நம்ம எனாமல் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம தேவையான அளவுக்கு எனாமல் ஊற்றி நம்ம ஃபுல்லாகவே டைட்டாகவே பட்டியை மிக்ஸ் பண்ணுங்கள். அதுதான் முக்கியமான வேலை. நீங்கள் தின் பண்ணுறக்கூடாது. தின் பண்ணிட்டீங்கன்னா உங்களால் பார்க்கவே முடியாது. நீங்கள் எப்படி வால் பட்டி வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது ட கரெக்டான லெவல் பண்ணுறீங்களோ அதேமாரி இதை மிக்ஸ் பண்ணும்போது நீங்கள் வந்து கரெக்டான லெவலில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்படி தான். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், தகரில் நம்ம எடுக்கிற அளவுக்கு பட்டி வந்து நம்ம எந்த அளவுக்கு டைட்டாக இருக்குதுன்னு பாருங்கள். அந்த அளவுக்கு நம்ம பட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம டோரில் பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது பேஸ்ட்டு பட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மெயின் அதுதான். நல்லாவே ரொம்பவும் நல்லா குழ குழன்னு நல்லா பட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அது வாங்க இப்போ வந்து டோரில் எப்படி பார்க்குறதுன்னு சொல்லிட்டு வாங்க போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இதுதான் டோரு. இந்த டோ டோரை வந்து ப்ரைமர் ஒரு கோடு Apply பண்ணியிருக்கணும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ப்ரைமர் ஒரு கோடு Apply பண்ண டோரில் மட்டும்தான் இதை பட்டி பார்க்கணும். நீங்கள் புது புதுசாக வுட்டு டோரு எது இருந்தாலும் அதில் பார்க்கக்கூடாது. கண்டிப்பாக ப்ரைமர் ஒரு கோடு Apply பண்ணிவிட்டு மட்டும்தான் அப்போ நம்ம அதை பட்டி பார்க்கணும். ப்ரைமர் இல்லாமல் பார்த்தா என்ன ஆகுன்னா கொட்டிக்கும், ஃபுல்லாகவே கொட்டிக்கும். அதனால் நம்ம ப்ரைமர் ஒரு கூட Apply பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம Putty Apply பண்ணலாம். இதை வந்து Putty எத்தனை கூட ரெண்டு கோடு பார்க்கணும் கம்பல்சரி. எந்த விஷயம் பண்ணாலும் நீங்கள் ரெண்டு கோடு கம்பல்சரி Putty பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த ஃபினிஷிங் கிடைக்கும். நீங்கள் ஒரு கோடோட நீங்கள் நிப்பாட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபினிஷிங் கிடைக்காது. இதை டபுள் கோடு Putty ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம தேய்ச்சிட்டு அதன் பிறகு நம்ம எனாமல் போடும்போது ஈஸியாக இருக்கும். நம்ம இது வந்து Putty பார்க்கறதுல என்ன பெனிஃபிட்னா உங்களுக்கு வந்து வுட்டு சீக்கிரமாக வேஸ்ட் ஆகாது, நல்லாயிருக்கும், வுட்டு நல்லாயிருக்கும், ஃபினிஷிங் வந்து சூப்பராக கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம வுட்டு Putty பார்க்குறது. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயினாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா என்னுடைய லிங்க் எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ண உடனே பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் என்னுடைய லிங்க் எல்லாமே உங்களுக்கு ஆட் ஆகும். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம இப்போ பெயிண்டிங் நம்ம ஜனு ஆர்ட்ஸில் நம்ம என்னென்ன வீடியோ போட்டிருக்கிறோன்னா நம்ம வந்து painting, art, design, house painting நம்ம எல்லாமே பெயிண்டிங் சம்மந்தமான வீடியோ மட்டும் தான் போடுவோம். வேறு எந்த வீடியோவும் போட மாட்டோம். பெயிண்டிங் சம்மந்தமான வீடியோ மட்டும் தான். அதேமாதிரி டவுட் எதுவாக இருந்தாலும் நம்ம கேளுங்க. நிறைய பேர் நிறைய ஃப்ரெண்ட்ஸும் வந்து நம்ம கமெண்டில் கேட்குறாங்க. நிறைய பேர் டவுட்டு. அதேமாதிரி ஃபோன்லேயும் நமக்கு நிறைய லிங்க் ஆகுது. அது எல்லாருக்கும் அவங்களோட டவுட்டை நம்ம கிளியர் பண்ணுறோம். இதை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பெயிண்டிங்களோடைய டவுட்டு, இந்த நம்ம பெயிண்டிங்கில் நம்ம என்னென்னலாம் யூஸ் பண்ணுறோம், டிசைன்ஸ் எல்லாம் எப்படியெல்லாம் பண்ணுறோன்ற விஷயந்தான் அதுதான் இந்த வீடியோ. அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் நேம் பார்த்தீங்கன்னா Janu arts, J A N U A R T S, Janu arts. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ பார்க்கலாம். Thank you.